இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும் இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்று வாழ்ந்து வரலாறான புரட்சி தலைவருக்கும் மக்களால் நான் மக்களுக்காகவே நான் வாழ்ந்து வரலாறான என் தாய் என் தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கும் இக்கட்டான நேரத்தில் கழகத்தையும் தமிழ்நாட்டு மக்களையும் கட்டி காத்து நமக்கு ஒரு மிகப்பெரிய துணையா அன்பானிக்கிற அன்பு சகோதரர் எதிர்கட்சி தலைவர் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்களுக்கும் என் வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன் பெண்களுக்கான உரிமைகளுக்காக குரல் கொடுக்கிற இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு தலைமை தாங்குற எங்க அன்பு சகோதரி அக்கா வளர்மதியாக அவர்களுக்கும் அக்கா கோகுலேந்திரா அவர்களுக்கும் என் அன்பு சகோதரி கிருத்திகா முனுசாமி அவர்களுக்கும் என் அன்பு சகோதரி மரகதம் குமரவேல் அவர்களுக்கும் மேடையில் இருக்கிற அத்தனை அன்பு சகோதரிகளுக்கும் மகளிரணி சார்ந்த என் அன்பு தோழிகளுக்கும் உள்ளது உள்ளபடி நல்லபடி கூறும் ஊடக நண்பர்களுக்கும் மரியாதைக்குரிய காவல்துறை அதிகாரிகளுக்கும் புரட்சி தலைவரின் ரத்த

திமுகவை நம்பி அந்த கட்சியில இணைஞ்ச குஷ்புல இருந்து பூங்கோதை வரைக்கும் திமுக கட்சியில பெண்களை எப்படி இந்த நாடறியும் திமுக ஆட்சி காலத்துல தமிழ்நாட்டில் வாழ்ற பெண்களுக்கும் சரி திமுக கிட்டே பாதுகாப்பு எதிர்பார்க்கவே முடியாது இன்னைக்கு ஆறு மாச குழந்தையில இருந்து எண்பது வயசு கிளவி வரைக்கும் தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை இதுக்கு என்ன காரணம் குடிவெறி பிடிச்ச திமுக அரசாங்கம் காரணம் போதவெறி பிடிச்ச திமுக அரசாங்கம் தான் காரணம் பிரியாணி பஞ்சுமிட்டாய் அல்ல ஒலிக்க துடிக்கிற இந்த திமுக அரசாங்கம் கஞ்சாயத்தையும் கள்ளச்சாராயத்தையும் அரசாங்கமே விற்கிற கவர்மெண்ட் சாராயத்தையும் அழிக்க நினைக்கிறது கிடையாது ஏனா திமுகக்கு நாட்டு பத்தி கவலையே கிடையாது காந்திஜி ஒரு பெண் இரவு பன்னெண்டு மணிக்கு நகை போட்டுக்கிட்டு நடு ரோட்ல தனியா நடந்தனைக்கு சுதந்திரம் வந்ததா அர்த்தம் சொன்னாரு ஆனா இந்த திருட்டு திமுக ஆட்சியில அவங்களை பெண்கள் டிக்கெட்டுங்க அலங்காரம் பண்ணிக்கிட்டு சுத்தறவங்க ஓசியில ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு சாப்பிடுறவங்க இதுதான் பெண்களுக்கு திமுக தர்ற மரியாதை பெண்கள் நாட்டு கண்கள் அப்படிப்பட்ட பெண்களை இரவு பகல் பார்க்க எவ்வளவு நிம்மதியா இருந்தோம் எவ்வளவு பாதுகாப்பா இருந்தோம் தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டும் இல்லை இந்தியாவுக்கே தெரியும் தாயும் தாய் குலமும் தன் ரெண்டு கண்கள் மாறி வாழ்ந்தவர் புரட்சி தலைவர் அந்த புரட்சி ميل இது நாளைக்கு கனலா தனலா மாறி திமுக என்ற காட்டை அழிக்கிற காட்டு தீய வளர்ந்து திமுக என்ற தீய சக்தியை அழிக்க போவது பெண்கள் வாழ்க்கையில மறுபடியும் பசுமை வரணும்னா தமிழ்நாட்டில் வளம் வளர்ச்சி அமைதி வரணும்னா ரெட்டால மலரணும் உதயசூரியன் ஒளியணும் வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் அதற்கு அடுத்தபடியாக கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் அமைச்சர் மரியாதைக்குரிய கண்டன உரையாற்றுவார்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் எங்கள் மகளிரணியின் இந்த படை தளபதிகள் கூட்டம் இந்த படை போதுமா இன்னும் கொஞ்சம் வேணுமா என்று ஸ்டாலினுக்கு அறைகூவல் விடக்கூடிய சாவுமணி அடிக்கக்கூடிய